Praise the Lord. Praise the Lord, brothers and sisters.
Praise Lord brother.
யாருக்கும் சாட்சியம் இல்லையா?
ஒரு சாட்சி இருக்குது பிரதர். நான் டிராவலிங்ல இருக்கேன்.
சொல்லுங்க சிஸ்டர்.
ஒரு 5 நிமிஷத்துல வந்து சொல்லிடுறேன் பிரதர்.
ஓகே, வேற யாராவது சாட்சி சொல்றவங்க?
Thank you.
சாட்சியங்கள் இல்லையா? சரி, சாட்சியங்கள் இல்லைன்னா இப்பொழுது நாம் வந்து
Praise Lord. Praise the Lord.
Praise Lord, brother. எனக்கு ஒரு witness.
Praise Lord sister, சொல்லுங்க.
ஆக்சுவலா பிரதர் எடுத்த மெசேஜ் வந்து ரொம்ப அருமையா இருந்தது, பயனுள்ளதா இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில ஒரு சில பெயின்ஃபுல் சுச்சுவேஷன்ஸ் அப்படியெல்லாம் இருக்கும்போது வந்துட்டு வர வழியில இருந்து திருப்பியும் திரும்பி பாக்குற நிலையில தான் போயிட்டேன் நானு. ஆனா ஆக்சுவலா இன்னைக்கு எங்களுடைய லேடிஸ் ப்ரேயர்ல பிரதர் சொன்ன இதுவும் இன்னைக்கு நம்ம டொமினிக் பிரதர் வச்ச ப்ரேயரோட மெசேஜும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டுமே வந்து கோரிலேட்டடா இருந்தது. பழைய வாழ்க்கையை நினைக்காத புதுசா இப்போ வர்ற நாட்களை நினைச்சு ஆண்டவர் முன்னால நம்ம போகும்போது எப்படி பவுலடிகளார் வந்து ஒரு சிறந்த ஒரு முன் உதாரணமா இருந்து ஜீசஸ்க்காக அங்க பணி செய்தாரோ, அதே போல இப்போ நம்மளுடைய வாழ்க்கையும் ஆண்டவருக்காக ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையா வாழ்றதுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கு. அதை பின்பற்றி நம்ம இந்த இறை வார்த்தையின் வழியா வாழணும் அப்படின்ற இந்த ஒரு மெசேஜ் வந்து இன்னைக்கு ரொம்பவே என்னை தொட்ட ஒரு மெசேஜா இருக்கு பிரதர். அதுக்காக கடவுளுக்கு இந்த நேரத்துல கொடானு கோடி நன்றியை சொல்றேன். என்னன்னாங்க பிரதர், எதேதோ வந்து நம்மளுடைய என்னுடைய சிந்தனையில இருந்த ஒரு சில ஒரு மறக்க முடியாத அனுபவங்கள், ஒரு என்னதான் பாவ சங்கீதனம் செஞ்சாலும் ஃபாதர்ட்ட சொல்லி மறந்து நம்ம மன்னிப்பு கேட்டு திருப்பியும் அவங்கள மன்னிச்சு வாழ்ந்தாலும் திருப்பியும் அவங்க பேசின வார்த்தைகள் திருப்பி நான் என்னுடைய மனசுல வந்து நிற்கும் போது அதுக்கு என்ன பண்ணிடலாம், பேசாது இருந்துடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்ம இதை தான் எடுக்க முடியுதே தவிர, ஓகே அவங்க கிட்ட அவங்க என்ன எத்தனை தடவை நம்மள உதறி உதாசீனப்படுத்தினாலும் நம்ம கிட்ட அவங்க கிட்ட போகணும், நல்லபடியா போகணும், இருக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை இல்லாத இருந்தது. இப்போ அவங்கள திருப்பியும் மன்னிச்சு, திருப்பி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு, அவங்கள ஆசீர்வதிச்சு, அவங்கள திருப்பியும் நம்ம இது பண்ணாத நம்ம வாழணும் அப்படின்றத திருப்பியும் இன்னைக்கு எனக்கு ஒரு ஒரு ரெஃப்ரெஷிங்கா இருந்தது பிரதர். அதுக்காக இந்த நியூஸ், இந்த மெசேஜுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்றேன். Thank you brother. Praise the Lord.
Praise the Lord, praise the Lord. அந்த இறை இன்றைய கேட்ட அந்த இறை வார்த்தை சிஸ்டருடைய வாழ்க்கையில நடந்ததை கடந்ததை திரும்பி பார்த்து அதை அசை போடுவதற்காக இன்றைய அந்த செய்தியானது பயனுள்ளதாக இருந்திருக்கிறது. நாம் எப்படி செஞ்சோம், எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது அந்த இறை வார்த்தை வழியாக ஆண்டவர் தொட்டிருக்கிறார். அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Glory to Jesus. Thank you Jesus. Praise the Lord, praise the Lord. Thank you sister, thank you.
Praise the Lord brother.
Praise Lord sister. Jeba Jesus.
இன்னைக்கு என் பேர் ஜெனிட்டா பிரதர். பசங்க பேர் Jeba Jesus.
சொல்லுங்க sister. Okay okay okay.
Brother கொடுத்த மெசேஜ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்ப ஜெசிந்தா சிஸ்டர் நான் என்ன சொல்
வீடியோ ஆன் பண்ண முடியுமா சிஸ்டர்?
வீடியோ brother.
ஏன்னா Recording இருக்குது. வீடியோ ஆன் பண்ணி சாட்சி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, no problem.
Okay brother, okay brother. Jeba இப்ப எனக்கு முன்னாடி பேசின சிஸ்டர் நான் என்ன சொல்லணும்னு நினைச்சாங்களோ அதே அவங்க என்ன மன கஷ்டத்துல இருந்தாங்களோ அதே மன கஷ்டத்துலதான் நானும் இருக்கேன். ஆனா என்னோட உறவுகள் அப்படிங்க அவங்கள வந்து ஒரு சில நேரம் மன்னிச்சுட்டாலும் அவங்கள திரும்பி பார்க்கும்போது நம்மளோட திருப்பி ஏதாவது ஒரு சண்டை போட்டாங்கன்னா திருப்பி அவங்க நம்மளுக்கு முன்னாடி செஞ்ச துரோகத்தை தான் நம்ம நினைச்சு பாக்குற மாதிரி இருக்கு. அந்த கட்டம் வரையில திருப்பி எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, பேச முடியாம போகுது. அப்படிங்கையில அது ஒரு பெரிய கவலை. அதை வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மறக்க முடியல பிரதர்.
யாக்கோபு 1:2 என்ன சொல்லுது சிஸ்டர்? யாக்கோபு 1வது அதிகாரம் 2வது இறை வார்த்தை என்ன சொல்லுது?
என் சகோதர சகோதரிகளே, பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் போது நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருங்கள். ஆமீன், அல்லேலூயா.
ஹல்லேலூயா. இப்ப நீங்க சொன்னதுக்கும் இந்த வார்த்தைய
பிரதர், ஒரு செகண்ட். சிஸ்டர், இப்போ நீங்க பழைய விஷயத்த மறக்க முடியுதா, மறக்க முடியலையா உங்களால?
ஒரு சில விஷயங்கள் மறக்க முடியல பிரதர்.
ஓகே, என்ன எக்ஸசைஸ் பண்றீங்க நீங்க?
எக்ஸசைஸா பிரதர்?
ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸ், ஆன்மீக பயிற்சி ஏதாவது செய்றீங்களா அதுக்கு மறக்கிறதுக்கு?
பிரேயர் மீட்டிங் அட்டன் பண்ணுவேன் பிரதர்.
ஓகே.
Saturday இது எங்கள் இதில் ப்ரேயர் மீட்டிங் வந்து புதன்கிழமை Saturday வந்து எங்கள் ரஸ்தாவில் நடக்கும். அது முடிஞ்ச அளவு நற்கருணை ஆண்டவர் ப்ரேயர் அட்டன் பண்ணி முடிஞ்ச அளவு மன்னிக்கிறதுக்கு ஒரு வரம் கேட்பேன். பாவ சங்கீர்த்தனம் பண்ணிடுவேன்.
ஓகே.
முடிஞ்ச அளவு.
இப்போ மன்னிக்கிறது சிஸ்டர் ரஃபில் மாஸ்டர் வாய்ஸ் கொடு ரஃபில். மன்னிக்கிறது நம்ம சொந்த முயற்சியில மன்னிக்க முடியாது சிஸ்டர். ஓகேங்களா? இப்போ மனித இயல்பு வந்து நம்மளை யாராவது ரொம்ப காயப்படுத்தினவங்கள நம்ம வந்து அது மனசு நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கும்.
Okay brother.
மனித இயல்பை நம்ம மன்னிக்க முடியாது. அதனாலதான் நம்ம கடவுளுடைய உதவி கேட்கணும். கடவுளுடைய கிருபையினால மாத்திரம்தான் நம்ம மன்னிக்க முடியும். கடவுளுடைய அன்புனால மாத்திரம்தான் நம்மளால மன்னிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ ரோமர் 5:5 வந்து கடவுளுடைய அன்பு நம்ம உள்ளத்துல ஊற்றப்பட்டிருக்குது.
Okay brother.
இந்த அன்பு வெளியில வரும்போது நம்மளால அவங்களை ஈஸியா மன்னிக்க முடியும். ஓகே. அதுக்கு வந்து நீங்க ஒரு சில காரியத்தை செய்யணும். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர்கிட்ட பேசினேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அந்த சகோதரரையோ சகோதரியோ நீங்க மன்னிக்கிறேன்னு சொல்லி சொல்லணும்.
Okay.
இது ஒரு ஜெபமால எடுத்துட்டு ஒரு ஃபுல் ஜெபமால டெய்லி ஒப்பு கொடுக்கணும்.
Okay brother.
இது ஏன்னா ஓகே, இப்போ பைபிள் என்ன சொல்லுது?
Okay brother.
இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவரை மன்னிங்கன்னு சொல்லி இருக்குது. ஜீசஸ் மன்னிச்ச மாதிரி மனிதனுடைய அன்புல பண்ண முடியாது. ஆனா நீங்க இயேசு கிறிஸ்து நாமத்துல அதை சொல்லும் போது அதை உங்களுடைய இருதயத்துல இருக்கிற அன்பு, இருதயத்துல கதவு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா?
Okay brother.
நம்ம கடவுளுடைய அன்பு இருதயத்துல ஊத்தப்பட்டிருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்து நாமத்துல மன்னிக்கிறேன்னு சொல்லும்போது உங்க இருதயம் ஓப்பன் ஆகும். ரெண்டாவது இயேசு கிறிஸ்து நாமத்துல நானு அவரை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த அன்பு ஸ்லோவா வெளியில வர ஆரம்பிக்கும். மூணாவது இயேசு கிறிஸ்து நாமத்துல நீங்க ஃபர்ஸ்ட் மன்னிக்கிறது, ரெண்டாவது வந்து இயேசு கிறிஸ்து நாமத்துல அன்பு செய்யறது, மூணாவது ஆசீர்வதிக்கும் போது இந்த அன்பு வெளியில பொங்கி வழிய ஆரம்பிக்கும்.
Okay brother.
இது வரும்போது உங்களால ஈஸியா அவரை மன்னிக்க முடியும். அவங்க செஞ்ச நெகட்டிவ் எல்லாம் மறந்து போயிடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா.
Okay brother.
மறந்து போயினா ஞாபகம் இல்லாம போயிடாது, ஞாபகம் இருக்கும். ஆனா அவங்கள பார்க்கும்போது அந்த எரிச்சல் வெறுப்பெல்லாம் வராது.
Okay brother.
இதுதான் ஆன்மீக பயிற்சி. இதை டெய்லி செய்யணும். நீங்க கொஞ்ச நாள் செஞ்சுட்டே செய்யும் போது உங்களுக்கு அது ஸ்லோவா இதாகும். நடுவுல நிறுத்தக்கூடாது.
Okay brother.
முதல்ல செய்யும்போது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, கஷ்டமா இருக்கும், வெறுப்பா இருக்கும். ஆனா இதை விடக்கூடாது. இந்த 3 ஜெபமாலே தொடர்ந்து ஒரு 2-3 மாசம் பண்ணுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சேஞ்சஸ் வருது நீங்க உணர்வீங்க. அதுக்கப்புறம் வந்து விட்னஸ் பண்ணுங்க சிஸ்டர்.
Okay brother. எனக்கு போன வாரம் ஒரு இறை வசனம் கொடுத்தீங்க. வேலைக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கேன். குரூப் 4 எக்ஸாம் எழுதுறேன். அதுக்காண்டி ரிசல்ட்டுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணி ஒரு இறை வசனம் கொடுத்தீங்க.
ம்
தக்க காலத்தில் உன் நிலத்துக்கு மழையை கொடுக்கவும் அதனால் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசீர் வழங்கவும் தம் தன்மைகளின் கருவூலமான வானத்தை ஆண்டவர் உனக்காக திறப்பாய். நீயோ பல்வேறு இனத்தார்க்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் கொடுக்க மாட்டாய். அதை தொடர்ந்து ஒப்பு கொடுத்தேன் பிரதர். மழை இல்லாம எங்க பக்கம் கொஞ்சம் மழை இல்லை, விவசாயம் நிலம், நாங்க வானம் பார்த்த பூமி தான் அங்கிட்டு உள்ள மக்கள். அப்ப வந்து 2 ஏழை மக்கள் வந்து நாங்க நடவு நட்டோம், ஆனா மழையே இல்லப்பா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க.
ம்
கருகி போயிருச்சு, இன்னும் 2 நாள்ல எங்களுக்கு மழை வேணும் அப்படின்னு சொன்னப்ப கடவுள் வந்து நேற்றைய தினமும் இன்றைய தினமும் கொஞ்சம் மழையை கொடுத்துருக்காங்க. அதற்காக நேரத்துல நான் வந்து இந்த இறைவசனத்தை கொடுத்து என்னை ஜெபிக்க சொன்னதற்காகவும் நன்றி கூறுகிறேன் பிரதர்.
ஓகே சிஸ்டர், இப்போ வானத்துல இருந்து ஆண்டவர் உங்களுக்கு அங்க பலகணியை ஓபன் பண்ணா நம்ம இருதயத்தை ஓபன் பண்ணோம் மக்கள்கிட்ட. ஓகேங்களா? பைபிள் சொல்லுது, கண்ணால் காண்கிற சகோதரனை அன்பு செய்ய முடியலன்னா காணாத கடவுளை அன்பு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்போ கண்ணால காண்கிற சகோதரனை சகோதரியை நம்ம மன்னிக்க முடியலன்னா அங்கிருந்து மன்னிப்பு கிடைக்காது. ஓகே, அந்த மன்னிக்கிறதுக்கு இந்த மூணு காரியத்தை நம்ம செஞ்சாகணும். நம்மளை கஷ்டப்படுத்தினவங்களும் வேதனைப்படுத்தினவங்களும் முதல்ல மன்னிக்கணும். அடுத்தது இயேசு கிறிஸ்து நாமத்துல அவங்கள நம்ம ஆசீர்வதிக்கணும், அவங்கள அன்பு செய்யணும். செகண்ட் அன்பு செய்யறது, மூணாவது ஆசீர்வதிக்கிறது. இது மூணையும் நீங்க தொடர்ந்து பண்ணும்போது ஜாப்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும் சிஸ்டர். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இந்த மூணு காரியத்தை செய்யாம ஜாபு கேட்டீங்கன்னா நடக்குமான்னு சொல்றது கேரண்டி கிடையாது. நான் சொல்றது புரியுதுங்களா? ஹலோ,
ஓகே பிரதர். புரியுது brother. Okay brother.
மன்னிக்கிறது வந்து கிறிஸ்துவ வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அதை நம்ம கம்பல்சரியா செய்யணும். மன்னிக்கலைன்னா முதல்ல மோட்சத்துக்கு போக மாட்டது கேரண்டி கிடையாது. அதனால நம்மளுக்கு என்ன துரோகம் பண்றாங்கிறது முக்கியம் கிடையாது. அவங்க என்ன பண்ணாலும் சரி, ஜீசஸ் நம்மளுக்கு மன்னிச்சிருக்காரு இல்லையா, அதை நினைச்சு நம்ம மன்னிக்கணும். அந்த மூணு விஷயத்த நீங்க செய்யுங்க சிஸ்டர், உங்களுக்குள்ள ஒரு பெரிய சேஞ்சஸ் ஆகும். அதை வந்து விட்னஸ் பண்ணுங்க.
Okay brother.
Okay sister, God bless.
Thank you brother.
Okay, thank you.
Thank you.
Yes Alexander.
Praise Lord brother. Praise Lord sister. Brother சொன்னதை அப்படியே நீங்க கடைபிடிங்க. Okay, thank you Jesus. Praise Lord, praise Lord. Clarence Sophia sister, praise Lord. Sister கை தூக்கி இருக்கீங்க. Praise Lord sister. Unmute பண்ணுங்க, மியூட்ல இருக்கீங்க, மியூட்டை எடுத்து விடுங்க. அன்மியூட் பண்ண முடியலையா? அன்மியூட் பண்ணுங்க சிஸ்டர். கிளாரன்ஸ் சோஃபியா அன்மியூட் பண்ணுங்க. மியூட்ல இருக்கீங்க சிஸ்டர். உங்களுக்கு தெரியலையா? யாரா இருக்காங்களா பக்கத்துல? கை தூக்கி இருக்கீங்களே. சொல்லுங்க sister. Praise Lord. Praise Lord sister. பேசுங்க, நீங்க பேச கேட்கலையே. Praise Lord sister Sophia.
பிரதர், அவங்க ஹெட்செட்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. ஹெட்செட் போட்டுருக்காங்களா?
சிஸ்டர் நீங்க பேசுறது கேட்கல, ஹெட்செட் போட்டிருக்கீங்களா? நீங்க வால்யூம் ஏத்துங்க, இல்லைன்னா வால்யூம் ஃபுல்லா குறைச்சிருக்கா என்னன்னு தெரியல. வரல, சவுண்ட் வரல. ஓகே, அவங்க ட்ரை பண்ணட்டும். வேற யாராவது சாட்சி சொல்றவங்க?
Praise Lord brother.
Praise Lord sister.
நான் Brother
Praise Lord.
கிருபையில பெங்களூர்ல ஒரு சின்ன ட்ரைனிங் போயிட்டு இருக்கிறேன் பிரதர். நான் கேக்குதா பிரதர்?
கேக்குது சிஸ்டர், கேக்குது.
அங்க ஒரு 20 வயசுல இருந்து 40-45 வயசு வரைக்கும் பிள்ளைங்க பெரியவங்க அப்படி இருக்கிறாங்க அந்த ட்ரைனிங்ல. அப்போ நான் போன ஒரு 2 வாரத்துக்கு பிறகு ஒரு பொண்ணு வந்து, அக்கா என் மொபைலை தொலைச்சிட்டேன், ஏன்னா அது ஹாஸ்டல்ல இருக்குது, அவங்களுக்கு யாரையும் காண்டாக்ட் பண்ண முடியாது, தொலைச்சிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அழுதுச்சு. அந்த பிள்ளைக்கு வேற அடிக்கடி பிட்ஸ் வரும், வந்தா கீழே விழுந்துரும், பக்கத்துல நின்னா தெரியாது, உட்கார்ந்தா தெரியாது, அது பாட்டு விழுந்துரும். அப்படியா இருந்துச்சு. அப்ப அந்த பொண்ணுகிட்ட நீ இயேசு நாமத்தினால எனக்கு மொபைல் கிடைச்சதுக்காக நன்றின்னு சொல்லு அப்படின்னு. எனக்கு இயேசுப்பாவையும் தெரியாதுக்கா அப்படின்னா. சரி நான் பிரேக் டைம்ல சொல்லி தரேன் வா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்னேன் நீ சொல்லு அப்படின்னு. இல்ல நான் சொல்லல எனக்கு தெரியாது அப்படின்னா. கிண்டு பிள்ளை சொல்லு அப்படின்னு தெரியாதுன்னா. அப்புறம் வந்துட்டு சரி நான் என் விசுவாசத்துல உனக்கு மொபைல் கிடைச்சதுக்கு நன்றின்னு நான் சொல்லிட்டே இருக்கிறேன், உனக்கு கடவுள் கொடுப்பாங்க கண்டிப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேத்து மொபைல் கிடைச்சதான், அக்கா ரொம்ப நன்றிக்கா மொபைல் கிடைச்சது எனக்கு, ஏசப்பாக்கு நன்றி அப்படின்ட்டு. அப்புறம் நான் அவகிட்ட சொன்னேன், நீ இப்படி அடிக்கடி விழுறியா அப்படி. எல்லாருமே அவளை ஒதுக்கி வச்சிருந்தாங்க, அந்த பிள்ளைய யாருக்கும் சேர்த்த மாட்டாங்க. ஏன்னா நடந்துட்டு போகும்போது அவளை ஹெவியா புடிச்சு கூட்டிட்டு போகணும், உட்காரும்போது பக்கத்துல யாராவது அணைச்சு புடிச்சுக்கணும், அப்படியெல்லாம் இருக்கும். அவ பயந்து பயந்து இருந்தா. அப்புறம் அவட்ட பயத்தை சொல்லிட்டு பயத்துல இருந்து எப்படி வரணும் அப்படின்னு மெதுவா எனக்கு தெரிஞ்ச கன்னடா, அது ஃபுல்லா கன்னடா தான் தெரியும், ஏதோ பாஷை ஒரு முக்கியமா வரல அந்த இடத்துல. நான் சொன்னதை அவ புரிஞ்சுக்கிட்டா, அவ சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படி. அப்போ அந்த பொண்ணு இப்ப வந்து இயேசுவின் காயங்கள்லாம் நான் குணமடைந்ததற்காக நன்றின்னு உனக்காக நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. கடவுள் கிருபையில ஒரு வாரமா நான் பாக்குறேன் பிரதர், அவ கீழே விழல. நான் வேணும்ன்ட்டே அவளை பிடிக்காம முன்னாடியே அனுப்பி விட்டுட்டு இருக்கேன், நீ போ முன்னாடி போ, நான் பின்னாடி வர்றேன்னு பயப்படாத, ஜீசஸ் வர்றாங்க கூட, நீ போ அப்படின்னா. இப்ப அவ விழவே இல்லை. இல்லது லேப்ல விழுவா, எங்கேயாவது கம்ப்யூட்டர் லேப்ல போய் விழுவா, இல்லது ஏதாவது கிளாஸ்ல டக்குன்னு விழுந்துருவா, உட்கார்ந்தாலும் விழுந்துருவா. எல்லாரும் சிரிப்பாங்க அவளை பார்த்து.
இப்ப அக்கா நான் ரொம்ப இதா இருக்கேன், ஏசப்பா எனக்கு நல்ல குணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது ஒண்ணு எனக்கு கடவுளுக்கு நன்றி. அந்த பிள்ளைகிட்ட நான் அடிக்கடி பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இன்னொரு பொண்ணு, அக்கா எனக்கு படிக்கவே வரமாட்டேங்குது, இந்த ஒண்ணுமே தெரியல, இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கு, எனக்கு தெரியல அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தா. அப்ப நான் யாக்கோபு 1 ஞானத்தில் குறைவுள்ளவளா இருந்தால் மனம் கோணாமல் தாராளமே கொடுக்கிற ஆண்டவருக்கு நன்றின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை நீ சொல்லு, எல்லாமே கிண்டு பிள்ளைங்க தான் கடவுள் கிருபையில, அந்த வார்த்தையை சொல்லு அப்படின்னு சொல்லி சரி அந்த பிள்ளை சொல்ல ஆரம்பிச்சது ஒரு வாரமா. இப்ப அவ எது எடுத்தாலும் கிளாஸ்ல டீச்சர்ட்ட என்ன போனாலும் வெரி குட் வெரி குட்னே வாங்கிட்டு இருக்கிறா. கடவுள் கிருபையில அதுக்கு ஒரு நன்றி. அப்புறம் வந்து இன்னொன்னு என்னன்னா இன்னொரு ஒரு பெரிய அதிசயம், இந்த தியானத்துக்கு போயிருந்தப்ப நான் இதுக்கு முன்ன அந்த கிளாஸ் கேட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. பிரதர் வந்து இந்த கலாத்தியர் 3:13-14 அதுல வந்து அந்த சாபம் எல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் அந்த வார்த்தையை சொல்லி நான் கேட்டதில்ல, புதுசா இருந்தது. அப்ப அந்த 3:13-14 அந்த வார்த்தைய அந்த பொண்ணுக்கு, ஒரு பொண்ணுக்கு சொல்லிட்டு இருந்தேன், அந்த வார்த்தையை நீ சொல்லு, அது கன்னடால எப்படின்னு சொல்லுங்க அப்படின்னா. நான் சொன்னேன் பரவாயில்ல நான் சொல்லி தரேன், நீ அப்படியே சொல்லு அப்படின்னு. நான் இந்த பிள்ளைய சொன்னதை கேட்டுதான் அந்த அந்த பிள்ளைங்க ரெண்டு பேர்ட்ட பேசிட்டு இருந்தது கேட்டுதான் இந்த பொண்ணு வந்து கேட்டுச்சு. அப்போ நான் அந்த பக்கத்துல ஒரு பிள்ளை வந்து எனக்கு இன்னைக்கு வயிற்று வலியா இருக்கு பீரியடுன்ட்டு ரொம்ப திட்டிட்டு இருந்தா. அந்த கிளாஸ் எடுத்திருந்தாங்க பிரதர். அப்ப நான் சொன்னேன் இதை ஒரு ஆசீர்வாதமா நினைக்கணும், சாபம் இல்லை அப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். கடவுள் கிருபையில அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சது, தமிழ்ல பாதி இங்கிலீஷ்ல எப்படியோ சொல்லி புரிய வச்சாச்சு. சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அந்த பொண்ணு வந்து சும்மா சொல்லு நீ சொல்லு அப்படின்னு. அந்த பிள்ளை எதுக்காக இப்படி கேக்குது, என்ன காரணத்துக்காக கேக்குதுன்னு நிஜமாவே எனக்கு தெரியாது. வயசு 28 ஆச்சு அந்த பிள்ளைக்கு. பிறகு அந்த அப்புறம் அந்த மாதவிடாய் அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தா, கேட்டுட்டு இருந்தா. நான் அதை பத்தி அவளுக்கு சொல்லிட்டு இருந்தேன், அது சாபம் எல்லாம் ஆசீர்வாதம், நீ அதை ஆசீர்வாதமா நினை, கடவுள் கிருபையில இந்த வார்த்தையை சொல்லு, நான் உனக்கு வரும்போதெல்லாம் சொல்லி தரேன் அப்படின்ட்டு அந்த வார்த்தையை அடிக்கடி அவளை பார்த்து சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன். அவளும் ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருந்தா. அதுவும் கிண்டு பிள்ளைதான் கேட்டுட்டு இருந்தா. அந்த நேத்து தான் அந்த பொண்ணு ஓபன் பண்ணுது, 28 வயசாச்சான். இதை கேட்டு இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு நேதான் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கிறா பிரதர். அது கடவுளுக்கு ஒரு கோடான கோடி நன்றி. இது எல்லாமே கடவுளோட மகிமைக்காக தான். அது ஒரு சந்தோஷம். அப்புறம் வந்து அந்த அந்த மகள் காலேஜ்ல கொஞ்சம் பேர் ஃபீஸ் கட்டாம இருந்தது. அந்த பிள்ளைங்களுக்கு பிலிப்பியர் 4:19 அந்த வார்த்தையின் கடவுள் கிறிஸ்து இயேசுவிலே தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு என் காலேஜில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவையும் ஃபீஸ் தேவை நிறைவு செய்வதற்காக நன்றின்னு இந்த வார்த்தையை நீ சொல்லிட்டே இரு. பொதுவா ஒரு சப்போர்ட்டிங் இல்லாம கொஞ்சம் விசுவாசம் கொஞ்சம் இல்லை அப்படி இப்படி இருந்தா. அப்புறம் இப்ப அவளும் சொன்னா நானும் சொல்ல ஆரம்பிச்சேன். கடவுள் கிருபையில ஒரு 25 பிள்ளைங்க கிட்ட போன வாரத்துல அந்த வார்த்தையை வந்து சொல்லி 25 பிள்ளைங்க கிட்ட ஃபீஸை கட்டி முடிச்சிருக்காங்க. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. நான் ஒரு பெரிய அற்புதம் கடவுள் செஞ்சிருக்காங்க. அனுப்புனது எதுக்கோ நான் இதுக்கு அனுப்பியிருக்காங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். கடவுளுக்கு நன்றி. Thank you brother.
Praise the Lord, praise the Lord. Jesus Ministry வழியாக உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் சொன்னது போல சிஸ்டர் எத்தனை சாட்சியம் சொன்னாங்கன்னு எனக்கு கணக்குல வச்சுக்க முடியல. அவ்வளோ அதிசயங்களும் அற்புதங்களும் அங்கே நடைபெற்றிருக்கிறது சிஸ்டர் வழியாக, இறை வார்த்தை வழியாக ஜீசஸ் அங்கே செஞ்சிருக்கிறார். நம்ம கரங்களை தட்டி ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு நன்றி சொல்வோம். Praise the Lord, praise the Lord sister. Glory to Jesus. Thank you Jesus. நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏசப்பா உண்மையிலேயே வார்த்தை வடிவிலே அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதற்காக நம்ம நன்றி செலுத்துவோம். Praise Lord, praise Lord, praise Lord sister. Thank you sister.
தெரியுது பிரதர், பிரேயர் அதிகமா அப்படி பண்றதை விட இயேசு நாமத்தை சொன்னா போதும், அவருக்கு வார்த்தையை சொன்னா போதும். இதெல்லாம் தெரிஞ்சாலும் புரியாட்டியும் பார்த்து தெரியுதோ தெரியலையோ, வார்த்தை அவங்களுக்கு எந்த மாதிரி காதுல போகுமோ அந்த மாதிரி போகும்னு பிரதர் சொன்னதெல்லாம் இப்பதான் தெரியுது. நேரே பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கடவுளுக்கு நன்றி. Thank you.
நீங்க எடுத்து சொல்றீங்க சிஸ்டர், ஆனா அவங்களுக்கு பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியுது, அப்படியே அவங்க அதை மேனேஜ் பண்றாங்க. பட் ஜீசஸ்க்கு எல்லா லாங்குவேஜும் புரியும்ல சிஸ்டர். அதுதான் அங்க அற்புதங்களும் அதிசயங்களும். அதுதான். Praise the Lord, praise the Lord, praise the Lord. Thank you Jesus. தொடர்ந்து செய்யுங்க சிஸ்டர். நன்றி சொல்லுங்க எல்லா பிள்ளைகளுக்காகவும். நீங்களும் ஜெபிங்க, நன்றி சொல்லுங்க. Thank you Jesus. Glory to Jesus. Thank you, thank you. மிகப்பெரிய ஒரு அற்புதமும் அதிசயமும் அங்க நடைபெற்று. Praise the Lord. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? சாட்சியங்கள் இல்லைன்னா நம்ம இப்ப ஜெப விண்ணப்பத்திற்கு கடந்து செல்லலாம். சகோதரர் உங்களுக்காக ஜெபிப்பாங்க. Praise the Lord brother, Vyakulam brother.
Praise Lord. Praise Lord brother.
Praise the Lord, brother.
Praise Lord brothers and sisters. ஜெப விண்ணப்பத்திற்கு கடந்து செல்லும் முன்பாக ஒரு சிறிய அறிவிப்பு. இந்த Jesus MINISTRY ஜெப வழிபாடானது ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் சனிக்கிழமையிலும் நடைபெறுகிறது. திங்கட்கிழமை கட்டார் நேரம் 6 மணிக்கும், அமீரக நேரம் 7 மணிக்கும், இந்திய இலங்கை நேரம் 8:30 மணிக்கும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் கட்டார் நேரம் 4:30 மணிக்கும், அமீரக நேரம் 5:30 மணிக்கும், இந்திய இலங்கை நேரம் 7 மணிக்கும் நடைபெறுகிறது. இந்த ஜெப வழிபாட்டில் நாமும் கலந்து கொள்வோம். நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கும் இந்த ஜெப லிங்கை ஃபார்வர்ட் செய்து அவர்கள் ஆண்டவரை எத்தனை இனியவர் என்று ருசித்து பார்க்க நாம் ஒரு தூண்டுகோலாக அமைவோம். இன்னைக்கு சிஸ்டர் சாட்சி சொன்னாங்க, ஆண்டவரை அறிந்து கொள்ள லாங்குவேஜ் ஒரு பேரியர் கிடையாது.
அவருடைய இயேசுவின் நாமத்தினாலே எதுவும் நடக்கும்னு அவங்க அறிக்கையிட்டாலே அற்புதமாக கிரியை செய்தாங்க. அந்த வார்த்தையான ஆண்டவர் அவர்களுக்குள் செல்வதற்கு இந்த வழிபாடானது அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். மேலும் இளையோருக்கான ஜெப வழிபாடானது ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நடைபெறுகிறது. கட்டா நேரம் 3 மணிக்கும், அமீரக நேரம் 4 மணிக்கும், இந்திய இலங்கை நேரம் 5:30 மணிக்கும் நடைபெறுகிறது. இந்த ஜெப வழிபாட்டில் நம்முடைய குழந்தைகளையும் கலந்து கொள்ள உற்சாகப்படுத்துவோம். உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் அவர்களுக்கு இந்த ஜெப வழிபாடு குறித்து அறிவிப்பை கொடுத்து அவர்களுக்கான ஒரு ஜூம் லிங்க் தனியாக உள்ளது. அப்படி ஜெப வழிபாடு தேவைப்படுகிறவர்கள் அவங்க நம்பரை சாட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பி வைப்பாங்க. அந்த சனிக்கிழமையிலே இளையோர்கள் சிறுவர்களை என்னிடத்தில் வரவிடுங்கள், இளையோருக்கான அந்த ஜெப வழிபாட்டில்.